மரண இருளில் உதிக்கும் ஒளி. மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஏசாயா ஒன்பது இரண்டு. கடவுள் நம்பிக்கையற்ற ஒரு புகழ்பெற்ற நியூரோ மருத்துவர் தனது பணி காரணமாக விமான பயணம் செல்ல சென்றபோது அவரது விமானம் ரத்து செய்யப்பட்டது. ஆகவே அவர் ஒரு வாடகை காரின் மூலமாக தனது பணிக்கு சென்றபோது பலத்த மழை பெய்தது. வாகனமும் பழுதானது. தொடர்ந்து செல்ல முடியாதபடி தூரத்தில் ஒரு இல்லத்தை கண்டு உதவி கேட்டு தன் நிலையை எடுத்துரைத்தார். அதோடு அங்கு நல்ல உணவும் தங்க இடமும் கிடைத்தது. இரவில் அனைவரும் குடும்பம் ஜெபம் செய்தபோது அம்மருத்துவர் இல்லத்தில் இருக்கும் புத்தி சுயாதீனமான சிறுவனை பார்த்தார். இறைவேண்டலுக்கு பின்னர் மருத்துவர் தந்தையாரிடம் உங்கள் மகனுக்கு என்ன என்று கேட்க, அவர் தனது மகனை புகழ்பெற்ற அந்த நியூரோ மருத்துவரிடம் அழைத்து சென்றால் நிச்சயமாக குணமடைய வாய்ப்புண்டு என்று கூறினார். ஆனால் அவரிடம் சென்று மருத்துவம் செய்ய என்னிடம் ஒன்றும் இல்லை. ஆகவே நான் விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு எனது மகனின் இருளை அகற்றுவார் என்றார். உடனே அந்த இறை நம்பிக்கையற்ற மருத்துவர், ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டார். காரணம், நான் தான் அந்த தலை சிறந்த மருத்துவர். உங்கள் மகனுக்கு நானே சிகிச்சை அளிக்கின்றேன் என்றார். கலிலேயா பகுதிகளான செபுலோன் நப்தலி நாடுகளில் வாழ்ந்த மக்கள் இருளின் பிடியில் இருந்தார்கள். வாழ்வு இழந்து போன நிலையில் வாழ்ந்த மக்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துகிற செய்தியாக இருளில் நடக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என ஏசாயா கூறுகிறார். இயேசுவின் பிறப்பு இப்பகுதியில் வாழும் மக்களது வாழ்வில் இருளை அகற்றுவதாக அமையும் என்பதே நற்செய்தி. இதன் நிறைவேறுதலால் இயேசுவும் இந்த பகுதியில்தான் தனது திருப்பணியை ஆரம்பித்து வாழ்வு இழந்த நிலையில் இருந்த மக்களுக்கு நம்பிக்கையினையும் விடுதலையினையும் கொடுக்கின்றார்.